நாள் மூன்று. உங்கள் காலை வேலையை சிறப்பாக்குங்கள். அதிகாலையில் எழுந்திருங்கள். வணக்கம். எங்கள் வாழ்க்கையை மாற்றும் பயணத்தின் மூன்றாம் நாளுக்கு வரவேற்கிறோம். இன்று நாம் ஏதோ ஒரு மந்திரம் பற்றி பேசுகிறோம். காலையில் சீக்கிரம் எழுவது. என் தோழி சாராவை பற்றிய ஒரு கதையை சொல்கிறேன். அவள் எப்போதும் அவசரமாக, எப்போதும் அழுத்தமாக இருந்தாள். ஒரு நாள் அவள் காலை ஐந்து மணிக்கு எழுந்திருக்க வேண்டும் என்று முயற்சி செய்ய முடிவெடுத்தாள். முதலில் கடினமாக இருந்தது. ஆனால் ஒரு வாரத்திற்கு பிறகு ஆச்சரியமான ஒன்று நடந்தது. உடற்பயிற்சி செய்யவும், தன் நாளை திட்டமிடவும், அமைதியான காலை உணவை அனுபவிக்கவும் அவளுக்கு நேரம் கிடைத்தது. அவளுடைய முழு வாழ்க்கையும் மாறிவிட்டது. இப்போது நீங்கள் நினைக்கலாம், ஆனால் நான் ஒரு காலை நபர் அல்ல என்று. சரி, நானும் இல்லை. ஆனால் இங்கே ரகசியம் உள்ளது. அனைவருக்கும் ஒரே இருபத்தி நான்கு மணி நேரம்தான் உள்ளது. அவற்றை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியம். உலகின் மிக வெற்றிகரமான மனிதர்களில் சிலர் சீக்கிரம் எழுந்திருப்பவர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், நாங்கள் பராக் ஒபாமா, தி ராக் மற்றும் விராட் கோலி போன்றவர்களை பற்றி பேசுகிறோம். அவர்கள் அனைவரும் இந்த பழக்கத்தை கடைபிடிப்பவர்கள். ஆனால் அதிகாலையில் எழுந்திருப்பது ஏன் மிகவும் சக்தி வாய்ந்தது? உங்கள் மீது கவனம் செலுத்துவதற்கும், உங்கள் இலக்குகளை பெறுவதற்கும், உங்கள் நாளை திட்டமிடுவதற்கும் கூடுதல் மணி நேரங்களை கற்பனை செய்து பாருங்கள். உலகம் விழித்தெழுவதற்கு முன்பே. இப்போது நான் உங்களுக்கு ஒன்றை அறிமுகப்படுத்துகிறேன். தி மிராக்கிள் மார்னிங். இது ஹால் எல்ரோட் என்ற பையனின் அற்புதமான யோசனை. அவர் லைஃப் சேவர்ஸ் என்ற எளிய சூத்திரத்தை கொண்டு வந்தார். ஒவ்வொரு எழுத்தும் காலையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒன்றை குறிக்கிறது. எஸ் ஃபார் சைலன்ஸ், தியானம் போன்றவை. ஏ ஃபார் அஃபர்மேஷன்ஸ், உங்களுக்கு நேர்மறையாக சொல்வது. பி ஃபார் விஷுவலைசேஷன், உங்கள் இலக்குகளை படம் பிடிப்பது போன்று. இ ஃபார் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி செய்தல். ஆர் ஃபார் ரீடிங், புத்தகம் படித்தல். எஸ் ஃபார் ஸ்கிரைபிங், ஒரு புதிய வார்த்தைகளை எழுதுவது. இவை அனைத்தையும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் சில முயற்சிகள் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று தெரியும். காலை ஐந்து கேட்பதற்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்வதை கேளுங்கள். சிறியதாக தொடங்குங்கள். உங்கள் அலாரத்தை நாளை பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னதாக வையுங்கள்.
பிறகு பதினைந்து நிமிடங்கள் முன்னதாக அடுத்த நாள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் சூரியனுடன் எழுந்திருப்பீர்கள். இதோ உங்களுக்காக ஒரு சவால். நாளை காலை ஐந்து மணிக்கு எழுந்திருக்க முயற்சிக்கவும். இது கடினமானது என்று எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் அதை செய்யலாம். நீங்கள் செய்யும் போது நான் விழித்திருக்கிறேன் என்று ஒரு நண்பருக்கு விரைவான செய்தியை அனுப்பவும். பிறகு குறைந்தபட்சம் அந்த சேவர் செயல்பாடுகளிலிருந்து மூன்றையாவது முயற்சிக்கவும். சில அமைதியான நேரத்துடன் தொடங்கலாம். விரைவாக உடற்பயிற்சி செய்யலாம் மற்றும் அன்றைக்கான இலக்குகளை எழுதலாம். என்னை நம்புங்கள், இது உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக அமையும். நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு பெரிய பயணமும் ஒரு படியிலிருந்து தொடங்குகிறது, அல்லது இந்த விஷயத்தில் ஒரு ஒற்றை அலாரம் கடிகாரம். உங்களுக்கு இது கிடைத்தது. காலையை தழுவி சீக்கிரம் எழுந்து அது உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது என்று பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒன்றாக வெல்வோம்.